எப்போ வருவ, எப்போது வருவாய் அப்படின்னு கேட்குறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? எப்பொழுது அப்படிங்கும்போது வென் அப்படின்ற டபிள்யூஹெச் கொஷின் யூஸ் பண்ணுறோம். ஸோ when அப்படின்னு, வென் வருவாய் அப்படின்னு கேட்குறோம். அப்போ when will you come? So எப்போ வருவேன்னு ஃப்யூச்சரில் கேட்குறோம், அதனால் வில் அப்படின்ற வேர்ட் யூஸ் பண்ணுறோம். When will you come? அடுத்து நீ இதை எப்படி செய்தாய், அதாவது ஒரு விஷயம் ஆச்சரிய செஞ்சுட்டு ஆச்சரியமாக கேட்போம், இதை எப்படி செஞ்ச நீ அப்படின்னு சொல்லி கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? How did you how did you do this? அதாவது எப்படி அப்படிங்கிறதுக்கு how use பண்ணுறோம். ஸோ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கேட்குறோம் இதை எப்படி செஞ்சேன்னு. அப்போ did past use பண்ணுறோம். How did you do this, அவ்வளோதான். அடுத்து நீ இதை எங்கே வாங்கின? இப்போ ஒரு ட்ரெஸ் நம்ம ஃப்ரெண்டு யாராவது வாங்கினாங்கன்னா இதை எங்கே வாங்கின அப்படின்னு கேட்போம். ஸோ அப்போ எங்கே அப்படிங்கும்போது வேர் அப்படின்ற டபிள்யூஹெச் கொஷின் யூஸ் பண்ணுவோமா? அப்போது where did you buy this? Did you buy this? So எங்கே வாங்கினேன்னு கேட்குறேன், வாங்கினதுக்கப்புறம் கேட்குறோம். அப்போ did use பண்ணணும். பை வாங்கினாய் அப்படின்னா பை. அப்போது நீ இதை எங்கே வாங்கினாய்? Where did you buy this? அடுத்து நான் அப்படி சொல்ல வரல. இப்போ யாராவது நம்ம சொல்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஸோ நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I didn't mean it. I didn't mean it. I did not mean it அப்படின்னு சொல்கிறோம். நான் அப்படி சொல்ல வரலை. அடுத்து இது எவ்வளவு? இப்போ ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினேன் அப்படின்னு கேட்டால் இது எவ்வளோன்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? இது எவ்வளவு அப்படின்னா how much is it? How much is it? அவ்வளோதான். இது எவ்வளவு, how much is it? எவ்வளவு அப்படின்னாவே how much அப்படிங்கிற கொஷின் வேர்டு யூஸ் பண்ணுவோம். அடுத்து உன் வயது என்ன, உன்னோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? How old, how old are you? How old are you? அடுத்து இன்றைய நாள் எப்படி இருந்தது? அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறாங்க பசங்க, இன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கேட்போம். இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, எப்படி இருந்தது அப்படின்லாம் கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? இன்றைய நாள் எப்படி இருந்தது? How was your day? How was your day? So எப்படி இருந்துச்சு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கேட்குறோம், அதனால் வாஸ் அப்படிங்கிற பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். How was your day? அடுத்தது உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன இது தேவையா, உனக்கு இது என்ன தேவை அப்படின்லாம் கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? உனக்கு என்ன தேவை? What do you need?
What do you need? அடுத்து நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன நினைக்கிற? இப்போ ஏதாவது ஒரு விஷயம் கேட்கும்போது நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்போம். ஏதாவது ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது நீ இந்த விஷயத்துக்கு என்ன நினைக்கிற அப்படி. ஸோ அதை எப்படி சொல்லலாம்? What do you think? What do you think? What do you think? அதுவே நீ இதை பற்றி என்ன நினைக்கிற, இந்த இதை பற்றி அப்படிங்கும்போது அபவுட் யூஸ் பண்ணணும். அப்போ what do you think about this அப்படின்னு சொல்லணும். இப்போ அதுவே நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஜஸ்ட் நம்ம கேட்குறோம் அப்படின்னா what do you think அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்குறோம். அதாவது எல்லாமே ஓகேவா, எல்லாம் சரியாக போயிட்டுருக்கா, நல்லா போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி கேட்கலாம்? Is everything okay? Is everything okay? Is everything okay அப்படி தான் கேட்கணும். இப்போ அதுவே எல்லாம் ஓகே, எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னா எவ்ரி திங் ஓகே அப்படின்னு சொல்லணும். ஆனால் கொஷினாக மேக் பண்ணும்போது is every thing okay அப்படின்னு தான் கேட்கணும். நான் வீட்டில் தான் இருக்கேன், இப்போ இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I am at home. I am at home. அடுத்து நான் வீட்டில் இருந்தேன். ஸோ நான் வீட்டில் இப்போ இருக்கேன் அப்படின்னா I am at home use பண்ணுவோம். அதுவே நான் வீட்டில் இருந்தேன், இப்போ நேற்று நான் வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? பாஸ்டில் யூஸ் பண்ணோம், அவ்வளோதான். So I was at home. I was at home. அடுத்து கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக இந்த விஷயம் கிடையாது, இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Absolutely not. Absolutely not. அவ்வளோதான். அடுத்து அடுத்த தடவை உன்னை பார்க்குறேன், நான் வந்து அடுத்த தடவை உன்னை மீட் பண்ணுறேன், இல்லைன்னா நம்ம கிளம்பும்போது ஒரு யாரையாவது ஃப்ரெண்டை மீட் பண்ணிவிட்டு கிளம்பும்போது நெக்ஸ்ட் டைம் பார்க்குறேன் உன்னை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? See you next time. See you next time. அடுத்து எல்லாரும் எல்லோரும் பார்த்து விட்டார்கள், எல்லாரும் அதை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? எல்லோரும் அப்படிங்கும்போது எவ்ரி ஒன், பார்த்து விட்டார்கள் அப்படின்னா பாஸ்ட், அப்போ சா அப்படின்னு யூஸ் பண்ணணும். Every one saw it. சியோட பாஸ்ட் டென்ஸ் தான் சா. ஓகே, ஸோ பார்த்துட்டாங்க அப்படிங்கும்போது சா இட், அவ்வளோதான். அடுத்து நான் திரும்பி வந்து விட்டேன், அதாவது நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I came back. I came back. அடுத்து இது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இது அவ்வளோ முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? It is not, it is not important.
Not important அப்படின்னா முக்கியம் இல்லை. அடுத்து நீங்கள் ஒரு மருத்துவரா, நீங்கள் ஒரு டாக்டரா, இல்லை நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டா, நீங்கள் இது நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன கேட்போம்னா யூ வர்றது அப்படின்றதுனால ஆர் வச்சு நம்ம கொஷின் மேக் பண்ணுவோம். அப்போ are you a doctor, are you a doctor. இந்த சென்டென்ஸ்க்கு நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். Are you a student, are you a engineer அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். Are you a doctor, அவ்வளோதான். அடுத்து அப்புறம் என்ன, அடுத்து என்ன அப்படிலாம் கேட்போம். ஸோ அப்புறம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் கான்வர்சேஷனில் பேசிகிட்டு இருக்கும்போது அதை கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Then what, then what. அடுத்து எதுவும் மாறவில்லை, எதுவும் எதுவுமே மாறலை, அப்படியே தான் இருக்குது. ஸோ அப்படி எப்படி சொல்லலாம்? Nothing changed, nothing changed. மாறவில்லை அப்படின்னா சேஞ்ச். இந்த ஃபிஃப்டி சென்டென்ஸையும் ஃபுல்லாக பார்த்து ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கோங்க. ஈஸியாக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இங்கிலீஷ் பேசுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம English infomax சேனலில் ஜாயின் பண்ணி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.